குர்ஆன் மனப்பாட வகுப்பை முடித்து ஹாஃபிஸ் பட்டமும் பின்னர் வேலூரில் உள்ள அரபுக் கல்லூரியில் ஏழாண்டுகள் பயின்று மௌலவி பட்டமும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் கன்னியாகுமரி மாவட்டம் திருவரங்கோடு ஜாமிஉல் அன்வர் அரபு கல்லூரியில் பேராசிரியராக மூன்று ஆண்டுகள் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக தனது சொந்த ஊரான மேலப்பாளையத்தில் உள்ள உஸ்மானியா அரபு கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். அத்துடன் அவ்வூரில் உள்ள பெரிய குத்பா பள்ளி வாசலில் இமாமாகவும் வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை நடத்துபவராகவும் பணியாற்றி வருகிறார். தமிழ்நாடு மற்றும் வெளிநாடுகளில் மார்க்க சொற்பொழிவுகளை ஆற்றி வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் நாள் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் வன்முறை பரவாமல் அமைதியை நிலைநாட்டி மத நல்லிணக்கத்தை பேணி பாதுகாத்தவர் என்கிற நிலையில் அப்போதைய மாவட்ட ஆட்சியரால் பாராட்ட பெற்றவர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை என்னும் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களின் அமைப்பின் மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்ட இவர் மதங்களை கடந்து மனிதநேய பணிகளை திறம்பட ஆற்றி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டெல்லியின் வடகிழக்கு பகுதியில் சனாதன சக்திகள் நடத்திய வன்முறை வெறியாட்டத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர் ஆற்றிய நிவாரணப் பணிகள் குறிப்பிடத்தக்கவை ஆகும். கோவிட் பெருந்தொற்று காலத்திலும் புயல், மழை, வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இவர் ஆற்றிய அருந்தொண்டு போற்றுதலுக்குரியதாகும். கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் வழியில் சமூக நீதி, சகோதரத்துவம் மற்றும் மத நல்லிணக்கம் ஆகியவற்றுக்காக மௌலவி பி ஏ காஜா முயினுத்தீன் பாகவி அவர்கள் ஆற்றி வரும் அரும்பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காயிதே மில்லத் பிறை விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம்.
காயிதே மில்லத் பிறை காயிதே மில்லத் பிறை மரியாதைக்குரிய மௌலவி காஜா மெய்னுதீன் பாகவி அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களால் காயிதே மில்லத் பிறை விருது பெறுகிறார்கள். அவருக்கு வாழ்த்துக்கள். விருது பெற்றுள்ள மௌலவி ஐயா காஜா மெய்தீனின் பாகவி அவர்கள் இப்பொழுது உங்களுடைய ஏற்புரை வழங்குவார்கள்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த விருதுகள் வழங்கக்கூடிய விழாவிற்கு தலைமையேற்று நிறைவுரை நிகழ்த்திருக்கின்ற எழுச்சி தமிழர், மக்களுடைய உள்ளத்தில் ஆழ் மனதில் அடித்தளத்தில் இடம்பெற்ற மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே, இங்கே வரவேற்புரை நிகழ்த்திய பொதுச் செயலாளர் கண்ணியத்திற்குரிய சகோதரர் ரவிக்குமார் அவர்களே, நோக்கோரை நிகழ்த்திய பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் அவர்களே, ஒவ்வொருக்குண்டான ஒவ்வொருவருக்குண்டான தகுதி உரை படித்து அவர்களை சமூகத்திற்கு இன்னும் தெளிவாக அடையாளம் காட்டிய மரியாதைக்குரிய எழுச்சி தமிழவர் அவர்களே, இங்கே பெரியார் ஒளி விருது, அதே போல அம்பேத்கர் சுடர் விருது, மார்க்ஸ் மாமணியினுடைய விருது, காமராசர் கதிர் விருது, அயோத்திதாசர் ஆதவன் விருது, காயிதே மில்லத் பிறை விருது என்றெல்லாம் இந்த விருதுகள் வழங்கப்பட்ட ஒரு நிகழ்வை ஒரு கட்சியின் சார்பாக வழங்கப்பட்ட நிகழ்வாக இது இருந்தாலும் கூட அரசின் சார்பாக வழங்கப்பட்ட ஒரு நிகழ்வாக இதை நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் அத்தகைய தகுதியும் அத்தகைய ஆளுமையும் மிக்க மகத்தான ஒரு கட்சியாக இது இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். சங்கைக்குரியவர்களே, இங்கே சொல்லப்பட்ட யார் யார் பெயரால் இங்கே விருதுகள் வழங்கப்பட்டதோ அந்த எல்லா விருதுகளுக்கும் முழு தகுதியானவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான் என்பதை முகஸ்துதிக்காக வார்த்தைகளை பேசக்கூடியவன் அல்ல, அப்படி பேச வேண்டிய தேவையும் எனக்கு இல்லை. ஆனால் இன்றைய இந்த காலகட்டத்திலே இன்றைய இந்த காலகட்டத்திலே இந்தியாவினுடைய அரசியல் தலைவர்களும் நோக்கர்களும் திரும்பி பார்க்கக்கூடிய மகத்தான ஒரு எழுச்சியை உண்டாக்கி கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சக்தியாக அவர்கள் உருவெடுத்து உருவெடுத்து மென்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, வக்ஃபு திருத்த சட்டம் எதிர்த்தார்கள் எல்லோரும் சேர்ந்து. ஆனால் ஒரு தனிப்பட்ட கட்சி, இந்திய அளவிலேயே ஒரு தனிப்பட்ட கட்சி அந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து நின்று குரல் கொடுத்த இந்த நன்றியை இந்த சமூகம் என்று மறக்காது என்பதை உங்களுக்கு நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கைக்குரியவர்களே, தெளிவான அரசியல் கொள்கை, தெளிவான அரசியல் கொள்கை. சீட்டுகளுக்காக பேரங்களுக்காக நாங்கள் அடிமைப்படக்கூடியவர்கள் அல்ல, கொள்கைகளுக்காக செயல்படக்கூடியவர்கள் என்று திரும்ப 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 எல்லா பத்திரிகையாளரிடத்தில் சொன்னாலும் கூட அவர்கள் எப்படியாவது திருப்ப முடியுமா என்பதை அவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்க இந்த தேசம்தான் எங்களுக்கு முக்கியம் என்று சொல்கிறார். அவருடைய உரையினுடைய சாரத்தை எல்லாம் பார்த்தால் இங்கே தேசமும் மக்களுடைய மேன்மையும் தான் முக்கியம். அதே போல இங்கே எல்லோரையும் அவர்கள் கோட் சூட் அணிந்து, ஒயிட் சட்டை அணிந்து, அதே போல் சேவப்பு டை டை அணிந்து ஏன் இப்படி போட சொன்னால் என்று நான் யோசித்து பார்த்தேன். அருமையானவர்களே, வாழ்க்கை என்பதே கடந்த காலத்தை பற்றி உண்டான ஒரு நிறைவும் வருங்காலத்தை பற்றி உண்டான ஒரு நம்பிக்கையும் தான். எனவே ஒரு நம்பிக்கையான வாழ்க்கையை நாம் தொடங்க, அதை தொடர அடிப்படையான தேவை என்பதற்குண்டான ஒரு வழிகாட்டுதலாகத்தான் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். இங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் ஒவ்வொருவரையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். ஆனால் அதற்குண்டான ஒரு நேர அவகாச சூழல் என்பது இல்லை. ஒவ்வொருவருமே எழுச்சி தமிழர் அவருடைய மகத்தான வழிகாட்டுதலிலே ஒன்மேன் ஆர்மியாக ஒவ்வொருவரும் அவர்கள் தனித்திருந்து சிறப்பாக செயல்படுகிறார் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கே தகுதிமிக்க இந்த பெரியவர்களோடு சேர்ந்து என்னையும் அழைத்து இந்த விருது வழங்கியமைக்காக நான் உளப்பூர்வமாக விடுதலை கட்சிகள் சார்பில் விடுதலை கட்சிக்கும் மரியாதைக்குரிய அதனுடைய உன்னதமான தலைவர் எழுச்சி தமிழர் எங்களுடைய இதயத்தில் நிறைந்த மரியாதைக்குரிய அண்ணன் திரு திருமாவளவன் அவர்களுக்கும் மற்றும் கட்சிக்கும் உளப்பூர்வமான நன்றியை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.